ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் உருளைக்கிழங்கு பொரியலுங்க. எங்கள் கல்யாண வீட்டுகளில் எங்கள் ஊரில் வந்து இது இல்லாமல் சாப்பாடே இல்லை. கல்யாணத்துக்கு முதல் நாள் மருதாணி ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அப்போங்க வந்து பருப்பு சாம்பார், இந்த உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து மட்டன் முட்டைக்கோஸ் போட்டு கூட்டு, அப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய் வைப்பாங்கங்க. அந்த ஊறுகாய்க்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியல், அந்த மட்டன் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறேங்க. ஆனால் கல்யாணக்கார வீட்டில் வந்து இது கட் பண்ணால் நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கும், நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கும். நான் வந்து வீட்டில் இப்போ அன்றைக்கி சமைக்கிறதுக்காக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 200 கிராமுக்கு வெங்காயம், அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு 200 கிராம் வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன். மல்லி இதை தழை, 2 பச்சை மிளகா, 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 6 பல்லு பூண்டு. இந்த பூண்டை வந்து நம்ம நல்லா இடிகல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மைய இடித்து எடுத்து வச்சுப்போம். இப்போ வந்து வானல் வந்து சட்டி அடுப்பு வச்சுட்டு நல்லா சட்டி சூடான உடனே நம்மளுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தாங்க எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா இது வந்து அடி பிடிக்காமல் இதுங்காமல் இந்த கிரேவின்ட்டு இல்லாமல் வறுவல்னு இல்லாமல் இருக்கக்கூடிய பக்குவமாக இருக்கணும். அதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும். ஊற்றிட்டேன். இப்போ வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிப்பு கொடுத்துருவோம். இந்த உளுந்தம்பருப்பு செவந்து வந்த உடனே நல்லா பாருங்கள் செவக்கணும். செவந்து கடுகு பொரிஞ்சிட்டு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம். இந்த பொரியலுக்கு, அந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தாங்க நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நான் சின்ன வெங்காயம் பாருங்கள் நல்லா அது இது வந்து ரொம்ப செவக்க விடக்கூடாது. ஒரு கண்ணாடி பக்குவம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கண்ணாடி பக்குவம் வந்தவுடனே அந்த கட் பண்ணி வச்சுருக்க 2 மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு, சாரி இஞ்சி இல்லை பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பூண்டு வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதையும் நல்லா போட்டு வதக்கிடணுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்துடணும். பஞ்சு அந்த அப்படி துண்டு துண்டாக இருக்கக்கூடாது, நல்லா கொலைய வேக வச்சிடணும். இங்கே பாருங்கள், நான் நல்லா அதை வதக்கி நல்லா கொலைய வேக வச்சிட்டோம்னா தான் அதோடைய டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், நல்லா கொலைய வெந்துட்டுருக்குது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலையை போட்டுட்டு அப்படியே நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு இதுக்கு வந்து இப்போ மசாலா நம்ம வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய மசாலாவெலாம் எக்ஸ்ட்ராவெலாம் இல்லை. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன், இவ்வளோதாங்க இதுக்கு கொடுக்க வேண்டிய மசாலா. மஞ்சள் தூள் மிளகாத்தூள் தான், வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவெலாம் இல்லை. கொடுத்து இதை அப்படியே நல்லா மசாலா வந்து இந்த மசாலாவுக்கு உருளைக்கிழங்குல உப்பு போடலை, நான் வேக வைக்கல, அதனால அந்த மசாலாவுக்கும் உருளைக்கிழங்குக்கும் சேர்ந்தாப்புல அளவாக உப்பு போட்டு வச்சுட்டு அதுவும் நல்லா இருந்துச்சு. நம்ம போட்ட மசாலாவெலாம் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, இதையும் அப்படியே எடுத்து போட்டு நல்லா கலந்துடணுங்க. இந்த உருளைக்கிழங்கும் மசாலாவும் ஒன்றா கோட்டாகணும். ஒன்றா கோட்டாகிற அளவுக்கு நல்லா அப்படியே நம்ம கிண்டையில் வந்து அந்த கிழங்கு வந்து, ஏன்னா ஏற்கனவே வெந்து போயிருக்கதா கிழங்கு, அந்த கிழங்கு வந்து உடஞ்சிடக்கூடாது. உடையாத அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம, ஏன்னா நம்ம உப்பு வந்து கல் உப்பு போட்டிருக்கோம்ல, அதனால அந்த கல் உப்பு கரையிற அளவுக்கு சும்மா லைட்டாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும். அந்த உப்பு கரையிறதுக்கு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே நல்லா கலந்துடணும். கலந்து இந்த மசாலா உப்பு எல்லாம் வந்து இந்த உருளைக்கிழங்குல நல்லா சாறுற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். வெந்து வரையில் அந்த அடி வந்து இது வந்து டக்குன்னு அடி பிடிக்கக்கூடிய தன்மை உள்ளது இந்த இது வந்து. ஏன்னா அந்த மசாலா வந்து அப்படி டக்குன்னு கொஞ்சம் அனல் ஓவராக வச்சோம்னா அப்படியே அடி பிடிச்சிரும். அடி கொஞ்சம் அனலை கம்மியாக வச்சுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு மெதுவாக கிண்டி கிண்டி விட்டு நல்லா அந்த மசாலாவெலாம் வந்து அந்த உருளைக்கிழங்குல வந்து நல்லா சாரணுங்க. இங்கே பாருங்கள், நான் கிண்டி விட்டுருக்கேன். அடி இருந்துருங்க, அடியெல்லாம் பிடிக்காத அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து அதுங்கணும். இப்போ மசாலாவெல்லாம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம போட்ட அந்த இதுக்கு ஊற்றுனோம்ல அந்த எண்ணெய், அதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரியக்கூடிய பக்குவம் வந்துருச்சு. வந்தோடனே இப்போ வந்து மல்லித்தழையை வந்து அப்படியே தூவி இறக்கிற வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப பெரிய பிரமாதமான வேலையெல்லாம் இல்லை, ஆனால் டேஸ்ட்டு சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாணக்கார வீட்டில் சாப்பாடு வைக்கையில் இந்த உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வைப்பாங்களா அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்க தோணும். இந்த கிழங்கை சாப்பிட்றத விட இதில் உள்ள அந்த மசாலாவை சாப்பிட்ற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த கல்யாணக்கார வீட்டில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லா பண்ணுவாங்க. அந்த உருளைக்கிழங்கு பொரியல், மட்டன் முட்டைக்கோஸ் போட்ட கூட்டு, இதெல்லாம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பிளேட் வந்து பளிங்கு பிளேட்டுங்க. இந்த பிளேட் வந்து எங்கள் பாட்டி எனக்கு கொடுத்தது. அப்போலாம் வந்து அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்களாம், இந்த பிளேட்டில் தான் முட்டை ஆம்லெட் போட்டு மருமகன்களுக்கு சாப்பாடு வைப்பாங்களாம். அந்த பிளேட்டில் தான் வச்சு கொடுப்பாங்களாம். இது எனக்கு கொடுத்து இது 15 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இது வரைக்கும் என் மருமகனுக்கு நான் இன்னும் இதில் பிளேட்டில் வந்து முட்டை பொரித்து நான் கொடுத்ததே இல்லை. ஏன்னா எடுத்தாக்கா வெளியில் எடுத்தோம்னாக்கா உடஞ்சி போயிருமோங்கிற பயம். அதனால இந்த பிளேட்டை நான் எடுக்கவே இல்லை. இதில் தான் முட்டை பொரித்து மருமகனுக்கெலாம் கொடுப்பாங்களாம் எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே போல் இன்னும் நிறைய பாத்திரங்கள் வந்து பளிங்கு பாத்திரங்கள் என்கிட்ட இருக்குது, எங்கள் பாட்டி கொடுத்தது நிறைய இருக்குது. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்னென்ன பாத்திரங்கள் பளிங்கு பாத்திரம் வச்சுருக்கேங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா இது நான் எடுத்து புழங்கு நான் வச்சோம்டாக்கா உடஞ்சி போயிருமோங்கிற பயந்துக்கிட்டு நான் இதை எடுக்கவே இல்லை. இப்போ உங்களுக்குலாம் வீடியோவுக்காக காட்டணுங்கிறதுக்காக தான் நான் எடுத்தேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி இங்கே வந்து ஜூஸியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்களேன் உருளைக்கிழங்கு. இதே பக்குவத்தில் நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு இதோடைய டேஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஷேரும் கமெண்ட்டு தாங்க எங்களுடைய வீடியோ வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். இதே போல் இன்னும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் இதே போல் சூப்பரான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.